இயேசுவுக்கே புகழ். இயேசு வாழ்க. மரியே வாழ்க. என் அன்பிற்கினியவர்களே, இன்று தந்தை அவர்கள் சொன்னது போல பல்வேறு நிலைகளிலே நாம் பல்வேறு அன்னையை பற்றி, திருத்தூதர்களை பற்றி, இன்னுமாக நாம் இறைவாக்கினர்களை பற்றியெல்லாம் சிந்தித்தோம். இன்று நாம் கத்தோலிக்க திரு அவையினுடைய மையமாக விளங்குகின்ற திருப்பலியை பற்றி ஒரு சில சிந்தனைகளுக்காக நான் ஒரு சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விளைகின்றேன். ஒரு அற்புதமான பழைய பாடல் ஒன்று சொல்கிறது: பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே, புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே என்று அருமையாக சொல்கிறது. பூசை பலி போல் பாக்கிய செல்வம் இந்த உலகத்திலே, இந்த பூமியிலே இல்லை. நாம் இந்த புவி நிறைய பொன் தந்தாலும் கூட அந்த திருப்பலிக்கு ஈடு இணை இல்லை என்று திருப்பலியை குறித்து ஒரு அற்புதமான பழைய பாடல் சொல்கிறது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக நாம் எப்போதுமே நாம் நம்முடைய ஆலயத்திற்குள் வருகின்ற பொழுது முதலில் முழங்கால் படியிட்டு நற்கருணை ஆண்டவரை பார்த்து, நமது ஆலயத்தில் இல்லை, ஆனால் பிற ஆலயங்களிலே நாம் செல்லுகின்ற பொழுது முதலிலே நாம் ஆலயத்திற்குள் நுழைந்தவுடனே முழங்கால் படியிட்டு நற்கருணையை பார்த்து நாம் வணங்குகிறோம். நித்திய சுதுக்கிரியே என்ற இந்த வார்த்தைகளை பல கோடி மக்கள் பல 2000 ஆண்டுகளுக்கு மேலாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், கத்தோலிக்க திரு அவையிலே நற்கருணைக்கு நாம் கொடுக்கக்கூடிய மரியாதை எப்படி இருக்கிறது என்பதை நாம் இந்த நேரத்தில் சிந்திக்க இருக்கிறோம். குருவானவர் தனது கரங்களிலே, திரு கரங்களிலே வசீகர அப்பத்தை, கோதுமையால் செய்யப்பட்ட அந்த வட்ட வடிவிலான அப்பத்தை எடுத்து கையில் ஏந்தி இது ஆண்டவருடைய திருவுடல் என்று சொல்லுகின்ற பொழுது நாம் எல்லோருமே கத்தோலிக்கர்களாகி நாம் எல்லோருமே அதை ஏற்றுக்கொள்கிறோம். அதே போல திராட்சை நிறம் நிறைந்த கிண்ணத்தை எடுத்து இது கிறிஸ்துவினுடைய திரு ரத்தம் என்று சொல்லுகின்ற பொழுது நாம் அனைவருமே அதை தலைவணங்கி கிறிஸ்துவினுடைய திரு ரத்தமாக நாம் ஏற்றுக்கொள்கிறோம். இதுதான் கத்தோலிக்க திரு அவையிலே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். நாம் எப்போது ஆண்டவர் தன்னுடைய அந்த கல்வாரி பலியிலே சிலர் சொல்லுவார்கள், ஆண்டவர் ஒரு முறைதானே பலி செலுத்தினார், நீங்கள் ஏன் ஒவ்வொரு முறையும் பலி செலுத்துகிறீர்கள் என்று. இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று கல்வாரியிலே ஆண்டவர் சொன்னதைத்தான் நமது குருவானவர்கள் ஒவ்வொரு நாளும் அந்த திருப்பலியிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் புதிதாக திருப்பலி நிறைவேற்றுவதில்லை, சொன்னதை திரும்ப திரும்ப அதே பலியாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இயேசுவினுடைய கல்வாரி பலியை தான் நாம் ஒவ்வொரு திருப்பலியாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் நமது குருக்கள். எனவே அன்புக்குரியவர்களே, 1 கொரிந்தியர்களை சொல்கிறது, அப்பம் பிடுவதிலும் திருத்தூதர் பணி நூல் சொல்லுகிறது. திருத்தூதர் பணிகள் 2:42-46 திருத்தூதர்களோடு இணைந்து அவர்கள் அப்பம் பிடுவதிலும் இறை வேண்டலிலும் நிலைத்திருந்தார்கள் என்று சொல்கிறது. ஒவ்வொரு வாரத்தின் முதல் நாள் அப்பம் விடுவதையே அவர்கள் அப்பம் விட்டு ஒரே இடத்தில் ஒன்றாக கூடி ஜெபித்தார்கள் என்று சொல்கிறது. வாரத்தின் முதல் நாள் என்று ஞாயிற்றுக்கிழமையை சொல்வதால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நாம் இப்போது கடன் திருப்பலியாக இந்த 2000 ஆண்டுகளுக்கு மேலாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவருடைய திருப்பலியை திரு ரத்தத்தை பருகும் போதெல்லாம் நாம் புத்துணர்ச்சி கொள்கின்றோம். நமது மூதாதையர்கள் அதை உண்டு ரத்தத்தை குடித்து இயேசுடைய சதையை உண்டதால் தான் அவர்களால் இயேசுவுக்கு சாட்சிகளாக இந்த உலகத்திலே வாழ்ந்து மரித்து முடிந்தது. அவர்களுக்கு ஆன்ம பலம் தந்தது இந்த நற்கருணை. எத்தனையோ சீடர்களை பார்த்திருப்பீர்கள், இயேசுடைய சாட்சிகளை மறை சாட்சிகளை பார்த்திருப்பீர்கள். நமது அருகில் இருக்கக்கூடிய நமது நாகர்கோவில் இருக்கிற வேதநாயகத்தை பார்த்திருப்பீர்கள். அவர் எவ்வாறு ஆண்டவருக்குள் வந்தார் என்று சொன்னால் ஆண்டவருடைய திருரத்தத்தையும் நற்கருணையும் பழகி ஆன்ம பலம் பெற்றதால் மட்டும்தான் அவரால் அந்த அரசை எதிர்த்து நின்று போராடி இரத்த சாட்சியாக மரிக்கப்பட்டார் என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த நற்கருணை. இந்த நற்கருணை தான் இன்றும் என்றும் ஒரு நாளும் நம்மை விட்டு பிரியாது நம்மோடு தொடர்ந்து கூட நமக்கு ஆன்ம பலம் தந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் திருப்பலியிலே நம்முடைய நற்கருணையும் திருரத்தமும் தான் நம்மை இன்றும் கிறிஸ்தவர்களாக நம்பிக்கைக்குரியவர்களாக நமது கத்தோலிக்க திருஅவையினுடைய நம்பிக்கையின் மையம் நற்கருணை. அதான் முதல் நூற்றாண்டிலே கிறிஸ்தவர்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டார்கள். முதல் 3 நூற்றாண்டுகள் கஷ்டப்பட்டார்கள் என்று சொன்னால் கிறிஸ்தவர்கள் என்று சொன்னாலே கொன்று ஒழித்தார்கள், அவர்களை தீக்கிரையாக்கினார்கள், அவர்கள் மீது எண்ணெயை ஊற்றி அவர்களையே தீப்பந்தங்களாக பயன்படுத்தினார்கள். இந்த நேரத்தில் கூட கிறிஸ்தவர்கள் குகைகளிலே ஒளிந்து திருப்பலி நிறைவேற்றினார்கள். ஒவ்வொரு திருப்பலியின் நிறைவிலே அடுத்த திருப்பலிக்கு நாம் வருவோமா மாட்டோமா என்று சொல்லி ஒவ்வொருவரும் கவலையோடு அந்த திருப்பலியிலே இருந்து பிரிந்து சென்றார்கள். இன்றும் நம்மளுடைய சபையிலே, சிரியன் சபையிலே அதையே அவர்களுடைய கடைசி ஜபமாக வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய பிரேயர் முடிஞ்சு போகும்போது இந்த ஜபத்தை, ஆண்டவரே அடுத்த திருப்பலிக்கு நாங்கள் வருவோமோ மாட்டோமோ, எங்களை ஆசீர்வதியும் வழிநடத்தும் என்று நம்மளுடைய சிரியன் சபையிலே இன்றுமாக அந்த ஜபத்தை வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நாம் ஒவ்வொருவரும் இயேசுவினுடைய திருரத்தமாக திருவுடலை உண்டு வாழ்கின்ற ஒவ்வொருவரும் நாம் இயேசுவுக்கு சாட்சிகளாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று சொல்கிறது. அலெக்ஸ் ஜோன்ஸ் என்பவர் ஒரு பிரிவினை சகோதரரை சார்ந்தவர். அவர் கொஞ்ச காலம் கழிச்சு நம்மளுடைய கிறிஸ்தவர்களுடைய பாரம்பரியத்தை படிக்க ஆரம்பிக்கிறார். 1998 அவர் கிறிஸ்தவர்களுடைய பாரம்பரியத்தை படிக்க ஆரம்பிக்கும் போது மனம் மாறி, எப்ப இவ்வளவு ஒரு நம்மளுடைய புனிதர்களுடைய வரலாறை படிக்கிறார், கிறிஸ்தவர்களுடைய பாரம்பரியத்தை படிக்கிறார். படிச்சு 1998 படிக்க ஆரம்பிச்சு அவர் என்ன செஞ்சாரு, கிறிஸ்தவ நம்மளுடைய சபைக்கு வந்து விடுகிறார். நம்மளுடைய சபைக்கு வந்து அவர்களுடைய சபை, நம்மளுடைய சபைக்கு வருவதற்கு முன்பாக அவருடைய சபையிலே அவர் திருப்பலி நிறைவேற்றுகிறார். அங்க உள்ளவங்க சும்மா இருப்பாங்க, பெரியவங்க என்னையா இது அங்க உள்ளது எங்க செஞ்சுட்டு இருக்க, போயா வெளியின்னு சொல்லி வெளியில அனுப்பிடுறாங்க. அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 54 பாஸ்டர்களோடு வெளியில வந்து 2000 ஆண்டிலே வெளியில வந்து 2017 வரைக்கும் டீக்கன் சகோதரராக இருந்து அவர் நமது நற்கருணையை, நமது பாரம்பரியத்தை, நமது விசுவாசத்தை அவர் போதித்தார். அதே போல கணவன் மனைவியாக இருந்த அவங்க பைபிள் கல்லூரியில் உள்ள ஸ்காட் ஹால், அவருடைய மனைவி கிம்சி, இவங்களும் அப்படிதான் நம்மளுடைய கிறிஸ்தவத்தினுடைய நற்கருணையை மகிமையை படிக்க படிக்க அவர்களுக்கு நம் மீது, நமது சபையின் மீது ஒரு ஆர்வம் வந்து அவர்களுமாக வந்து இன்றளவும் அவர்கள் கிறிஸ்துவுக்காக, கிறிஸ்துவுடைய நற்கருணைக்காக போரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி கேரளாவை சார்ந்த ஜஜித் ஜோசப் என்பவர், அவர் பெரிய பெரிய மாநாடுகள் எல்லாம், நற்செய்தி கூட்டங்கள் எல்லாம் நடத்தி பேய்களை ஓட்டி நோய்களை எல்லாம் குணமாக்கி கொண்டிருந்தவர். அவர் நம்மளுடைய நூல்களை, நம்மளுடைய பாரம்பரியத்தை, நம்மளுடைய புனிதர்களுடைய வரலாறை படித்து அவரும் இப்போது நமக்கு சபைக்கு வந்து இன்றளவும் அவர் நமக்காக, நம்மளுடைய கத்தோலிக்க திருஅவைக்காக நற்கருணையுடைய விசுவாசத்தை போதிப்பதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் நம்மில் பல பேர் அதை நம்பவில்லை என்பதுதான் வருத்தமான துயரமான செய்தி. இயேசுவினுடைய திருவுடல் திருரத்தம் என்று நாம் அப்பத்தையும் இந்த ரசத்தையும் காட்டுகிறாரே, இது எந்த அளவுக்கு உண்மை என்பது கத்தோலிக்க திருஅவையிலே கூட, இப்போ பிரிவினை சகோதரர்கள் பலர் கூட ஏற்றுக்கொண்டாலும் கூட கத்தோலிக்க திருஅவையிலே இருக்கிற நம்மளால் சில நேரம் இவற்றை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல் நம்மிலே பலருக்கு நற்கருணை மீது சந்தேகமாக இருக்கிறது. நானே உலகின் ஒளி, நானே நல்லாயன், நானே திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள் என்று சொன்னது போலதானே நான் இது இயேசுடைய திருவுடல் திருரத்தம் என்று ஆண்டவர் சொன்னார். இது ஒரு அடையாளம் தானே, இதற்கே நாம் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று கூட நம்மில் பலர் கூட என்ன செய்து கொண்டிருக்கிறோம். யோவான் 6:51 சொல்கிறது, சதையை உணவாக கொடுக்கின்ற போது சதையை கொடுக்கிறேன், உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். நீங்கள் யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 51இலிருந்து நீங்கள் வாசித்து பார்க்கிறீர்கள் என்று சொன்னால் 53இலே சொல்கிறார், உண்மையிலும் உண்மையாக சொல்கிறேன், மானிட மகனின் சதையை உண்டு ரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வடைய மாட்டீர்கள் என்று சொல்கிறது. அதே 6:54இலே பாருங்கள், என் சதையை உண்டு ரத்தத்தை குடிப்பவர்கள் நிலை வாழ்வை பெற்றுக் கொள்கிறார்கள், இறுதி நாட்களில் நானும் அவர்களை உயிர்த்தெழச் செய்வேன் என்று சொல்கிறார். இவ்வாறு நற்கருணையை பற்றி ஆண்டவர் ஒவ்வொரு அதே மாதிரி 6:55 சொல்கிறார், என் சதை உண்மையான உணவு, என் ரத்தம் உண்மையான பானம். இது எதுக்காக? நமக்காக சொல்கிறார். நீங்கள் இன்னுமா புரிந்து கொள்ளவில்லை என்று நம்மைக்காக நாம் என்ன சொல்றோம்? நானே உலகின் ஒளின்னு சொன்னார் ஆண்டவர், நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கிளைகள் சொன்னாரு. எல்லாம் ஒரு அடையாள வார்த்தைகளாக தானே சொன்னாரு. அதே மாதிரி என் தசை என் ரத்தம் என்று அதுவும் ஒரு அடையாளமாகத்தானே சொல்கிறார் என்று நாம் பலர் நம்மிலே தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் எந்த ஒரு மதத்திலும் இல்லாத ஒரு அற்புதத்தை ஆண்டவர் தனது உடலை தனது ரத்தத்தை நமக்காக அந்த கல்வாரியிலே சிந்தினார் என்று சொன்னால் நாமெல்லாம் எவ்வளவு மகிமைக்குரியவர்கள் என்பதை நீங்கள் இந்த நேரத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும். 6:58 சொல்கிறது, முன்னோர்கள் உண்ட மன்னாவை போன்ற அல்ல, என்று இதை உன்னோர்கள் நிலை வாழ்வை பெறுவார்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். 1 கொரிந்தியர் 10:17 ஆண்டவர் சொல்கிறார், கடவுளை போற்றி திருவிருந்து கிண்ணத்தில் பருகிறோமே, அது கிறிஸ்துவின் திரு ரத்தத்தில் பங்கு கொள்வதில் அல்லவா? அப்பத்தை உண்கிறோமே, அது கிறிஸ்துவின் திரு உடலில் பங்கு கொள்வது அல்லவா? ஒரே உடல் ஒரே ரத்தமாக இருக்கின்றோமே என்று சொன்னால் இந்த ஒற்றுமை எங்கும் இல்லை, எந்த சபையிலும் இல்லை. 2000 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே ஆயன் ஒரே மந்தை என்று ஒரே தலைமையின் கீழ் நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் நாம் இயேசுடைய திருவுடல் திருரத்தத்தை இந்த திருப்பலியிலே ஏற்று வாழ்வதனால் மட்டும்தான் நம்மால் ஒன்றாக எல்லோரும் ஒன்றாக இருப்பார்களாக என்று யோவான் நற்செய்தி சொல்கிறது என்று சொன்னால் நாம் இயேசுனுடைய இந்த நற்கருணை உணவிலே நாம் பங்கு கொள்வதால் தான். பாருங்கள், நமது திருத்தந்தை என்ன சொல்கிறாரோ அதை கீழே இருக்கிற குருவானவர்கள் வரைக்கும் வருகிறது என்று சொன்னால் 2000 ஆண்டுகளுக்கு மேலாக நாம் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்று சொன்னால் இது போன்ற நற்கருணையை ஒன்றாக நாம் ஒரே பாத்திரத்தில் உண்கிறதுனால் மட்டும்தான் நம்மளுடைய உறவு ஒன்றாக உறவாக இருக்க முடிகிறது, அல்லது ஒரே தலைமையை நாம் ஏற்றுக்கொள்ள முடிகிறது என்று சொன்னால் நாம் அனைவரும் ஒரே ஆண்டவரை விசுவசிக்கிறோம். அவர் கொடுக்கின்ற உடலையும் இரத்தத்தையும் உண்பதால் மட்டும்தான் நாம் ஒரு நிலை வாழ்வை பெறுவதோடு மட்டுமல்லாமல் ஒரே கிண்ணத்தில் பருகுகின்ற பொழுதுதான், ஒரே திருவுடலை நாம் ஏற்றுக்கொண்டிருந்த பொழுதுதான் ஒரு தலைமையும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடிகிறது. இத்தனை ஆண்டுகளாக நாம் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த நற்கருணை. நம்ம செபஸ்தியார், புனித செபஸ்தியார் அவர்கள் உயிரோடு வாழ்ந்த காலத்திலே தார்சியூஸ் என்ற ஒரு 10 வயது சிறுவனிடம் ஆயர் ஒரு அப்பத்தை கொடுத்து அங்கே சுரங்க கோயிலில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு இதை கொண்டு போடு என்று சொல்கிறார். அவன் விளையாட்டு பையன் தானே, 10 வயசு பையன் நற்கருணையை வாங்கிட்டு அப்படி இதயத்தோடு இணைச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்ப அவரோடு அவர் வயது ஒத்த சிறுவர்கள் எல்லாம் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். விளையாடி கொண்டிருக்கிறது இந்த சிறுவனை விளையாட்டுக்கு அழைக்கிறார்கள். இவன் பிஷப் சொன்னதை கேட்கணும், ஆயர் சொன்னதை கேட்கணுங்கிறதுக்காக நான் விளையாட வரலன்னு சொல்லி இவன் மறைத்து வைத்திருந்த ஏதோ ஒரு இதை மறைத்து வைத்திருக்கிறான் என்று சொல்லி அந்த பையனை இவனை அடி அடிச்சிருந்தாங்க. அந்த நேரத்திலே அந்த வழியாக செபஸ்தியார் வருகிறார். செபஸ்தியார் அந்த பையனை காப்பாற்றி ஆயரிடம் கொண்டு ஒப்படைக்கிறார். ஆயரிடம் அந்த சிறுவனை கொண்டு விட்ட உடனே அவன் அந்த நற்கருணையை பத்திரமாக எடுத்து ஆயரிடம் கொடுக்கிறார். கொடுத்த சிறிது நேரத்திலே அந்த பையன் இறந்து விடுகிறார். 10 வயதிலே புனிதராக முதல் மறைசாட்சியாக மரித்தவர் அந்த 10 வயது சிறுவன் தாசியூஸ். அந்த அளவுக்கு அதான் சொல்றாரு, ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் மறைத்த சிறுவர்களுக்கு வெளிப்படுத்தினேன் என்று சொன்னால் அந்த 10 வயது சிறுவனுக்கு நற்கருணையை பற்றி ஆண்டவர் வெளிப்படுத்தியிருக்கிறார் என்று சொன்னால் நமக்கு அது ஏன் தெரியவில்லை? அதான் அற்புதமாக சொன்னார், ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் மறைத்து சிறுவர்களுக்கு வெளிப்படுத்தினேன் என்று சொன்னார். 10 வயது சிறுவன் நற்கருணையின் மீது கொண்டிருந்த அந்த தாகம் இன்று நம்மில் இல்லை. இந்த நிகழ்ச்சிக்கு பரவாயில்ல, இந்த ஒரு மிக மறைவுரையை கேட்ட பிறகாவது நாம் என்ன இனிமேலாவது ஆண்டவரை நற்கருணை வடிவிலே வருகின்றீர் என்பதை நாம் உள்ளார உணர வேண்டும். ஒவ்வொரு திருப்பலியிலும் இதுவரை நாம் எப்படி இருந்தோமோ இனிமேலாவது ஆண்டவருடைய வசீகர வார்த்தைகளை சொல்லி இது என் உடல், இது என் ரத்தம் என்று குருவானவர் உயர்த்தி காட்டுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் உணர்கின்றோம். இன்னும் பல ஆண்டவர் வந்து திருப்பலியில் மட்டும்தான் நற்கருணையில் இருக்கிறார், மற்ற நேரத்தில் இல்லை என்று சொன்ன பலர் இன்று நம்மை சபையை விட்டு வெளியே சென்று விட்டார்கள். வெளியே போன பிறகு அவர்கள் எப்படி இருந்தாலும் கூட, ஆனால் ஒருவரிடம் சொல்லியிருக்கிறார், நான் என்னதான் இருந்தாலும் கத்தோலிக்க திருஅவையை விட்டு வெளியே வந்தது எவ்வளவு பெரிய தவறு என்பதை நான் இப்போது உணர்கிறேன் என்று நாம் வாழ்கின்ற காலத்திலே வாழ்கின்றவர்களே சொல்லுகின்ற அளவுக்கு நற்கருணையுடைய மகிமையை பிறர் புரிந்து கொண்ட அளவுக்கு இன்னும் நம்மால் புரிந்து கொள்ள இயலவில்லை என்பதுதான் வருத்தமாக இருக்கிறது. எங்கே நற்கருணை இல்லையோ அங்கே ஒற்றுமையும் இல்லை. நற்கருணை இருக்கின்ற இடத்திலே ஒற்றுமை இருக்கின்றது. இன்னும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த நற்கருணை 13ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கேத்தரினா என்ற ஒரு புனிதை சுமார் 25 ஆண்டுகளாக நற்கருணையை மட்டுமே உண்டு வாழ்ந்திருக்கிறார்கள். அருளாளர் அலெக்ஸ் சாண்ட்ரினா என்ற ஒரு அம்மா 14 ஆண்டுகள் நற்கருணையை மட்டுமே உண்டு வாழ்ந்திருக்கிறார்கள். மார்த்தே ராபின் என்ற ஒரு புனிதர் 60 ஆண்டு காலமாக நற்கருணையை மட்டுமே உண்டு வாழ்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னார். உணவு தவிர உணவை அவர்கள் எடுத்ததே இல்லை, நற்கருணை மட்டுமே உண்டு வாழ்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நற்கருணையின் மகத்துவம் என்பதை, இந்த திருப்பலியினுடைய மகத்துவம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் பல்வேறு எடுத்துக்காட்டுகள் நீங்கள் யூடியூப்ல போய் நற்கருணையினுடைய இதை அடிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நற்கருணையுடைய விசுவாசம் எந்த அளவுக்கு இருக்கிறது, நற்கருணையின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் எத்துணை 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 நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொண்டார்கள் என்று இப்ப முன்னாடி தான் நம்ம சொல்லி தெரியணும்னு இல்லை. இப்போலாம் நீங்க உங்க கையில் இருக்கிற அலைபேசி வாயிலாகவே நீங்கள் நற்கருணையை அடித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் நற்கருணையுடைய மகத்துவத்தை நீங்களே தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவுக்கு திருப்பலி, நற்கருணை, இயேசுவின் திருவுடல் திருரத்தம் என்பது இன்று நம் வாழ்வியலில் நாம் வாழ்கின்ற இந்த காலத்தில் இப்ப பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம பூசையை திருப்பலியில் கண்டு நற்கருணை உணவு உண்ணுகிற பொழுது அந்த வாரம் முழுவதுமாக ஆண்டவர் நமக்கு தேவையான சக்தியை கொடுக்கிறார். எனர்ஜி நம்ம வந்து செல்லுக்கு அப்பப்ப சார்ஜ் போடுற மாதிரி வாரத்துக்கு ஒரு முறையாவது நாம் திருப்பலியிலே கலந்து கொண்டு நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து நற்கருணை உட்கொள்கின்ற பொழுது நாம் ஒரு ஆண்டவருடைய ஆன்ம பலத்தை பெறுகிறோம். நாம் ஒவ்வொருவருக்கும் அது ஒரு ஆன்ம பலம். அதனால ஞாயிறு திருப்பலி, கடன் திருப்பலி எங்க இருந்தாலும் நீங்கள் அதில் கலந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய ராஜகோபாலப்பள்ளியிலே திருப்பலி நடைபெறுகிறது, விகே புதூரிலே திருப்பலி நடைபெறுகிறது. நீங்கள் டெய்லி, அதாவது ஒவ்வொரு நாளும் காலையில் நம்மளோட பங்கு இல்லை, பங்கு ஆலயங்களில் காலையில் தினமும் ஆரம்பிப்பது திருப்பலியில் தான். எனவே அது வாய்ப்பு இருக்கிறவர்கள் அந்த திருப்பலியை பயன்படுத்திக் கொள்கிறார்கள்.
வாய்ப்பு இல்லாத நாம் ஒரு ஞாயிறு கடன் திருப்பலியாவது கலந்து கொண்டு நற்கருணை உண்டு. நீங்கள் அதை வாழ்வாக்கி பாருங்கள். ஒவ்வொரு வாரமும் நீங்கள் ஞாயிறு திருப்பலியிலே கலந்து கொண்டு நற்கருணையை பெற்று நீங்கள் வாழ்கின்ற பொழுது அந்த வாரம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக நீங்கள் பழக பழக உங்களுக்கு அது ஒரு அர்த்தம். அதுக்கடுத்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட நீங்கள் திருப்பலி காணாமல் இருக்க முடியாது. நீங்க பாத்தீங்கன்னா இப்ப சிட்டி சைட்ல ஒரு கோயில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் தள்ளி தான் இருப்பாங்க. ஆனா அவங்க எல்லாருமே தங்களுடைய இருசக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம், அல்லது அட்லீஸ்ட் நடந்து, காரு, எதுலையாவது பஸ், எதுலையாவது அவர்கள் ஞாயிறு திருப்பலிக்கு வந்து விடுவார்கள். ஆலயம் எவ்வளவு பெரிய ஆலயமாக இருந்தாலும் கூட அந்த ஆலயம் நிறைந்த ஒரு காரணம், அவர்கள் எப்படியாவது ஞாயிறு கடன் திருப்பலியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு தணியாத ஆர்வம். அந்த நற்கருணையை உட்கொண்டால் அந்த வாரத்தில் நமக்கு கிடைக்கின்ற எனர்ஜி பூஸ்ட். எனவே இனிமேல் நீங்கள் உங்களுடைய வாழ்வாக்கி பாருங்கள். நற்கருணையுடைய மகத்துவத்தை தெரிந்து கொண்ட பிறகு ஒவ்வொரு வாரமும் ஞாயிறு திருப்பலியிலே கலந்து கொள்வோம் என்கின்ற ஒரு உறுதிமொழியை இந்த நாள் நீங்கள் எடுங்கள். நீங்கள் ஆண்டவரோடு வாழ்கின்ற பொழுது, நற்கருணை வழியிலே ஆண்டவர் உங்களோடு உங்கள் உடலுள் வருகின்ற பொழுது நீங்கள் பெறுகின்ற எனர்ஜி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். இன்னும் எத்தனை எத்தனை ஆண்டுக்கு ஒரு முறையாவது நல்ல பாவசங்கீர்த்தனம் செய்ய வேண்டும் என்று திருச்சபை கட்டளையிடுகிறது. திருச்சபை கட்டளையை ஏற்று நாம் ஒரு ஆண்டுக்காவது ஒரு முறை நமது பாவ அறிக்கையை செய்து அதை தகுதி படைத்தவர்கள் தான் உண்ண வேண்டும் என்று சொல்கிறார். சரி, யோவான் மட்டும்தான் இந்த ரத்தத்தை எல்லாம் என் உடல் என் ரத்தம் என்று சொல்கிறாரா? அப்ப இதுதான் ஒரு அடையாளமா என்று சொன்னால் மற்ற நற்செய்தியாளர்கள் பாருங்கள், மத்தேயு, மாற்கு, லூக்கா எல்லாருமே சொல்கிறார்கள், இயேசுடைய ரா உணவின் போது இயேசு அப்பத்தை கையில் எடுத்து இது என் உடல், இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று கொடுக்கிறார். பின்னர் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தை எடுத்து இது எனது ரத்தம், இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று சொல்லி அங்கே இருக்கிறவர்களுக்கு அப்பத்தை பிட்டு கொடுக்கிறார். தான் உயிர்த்து எழுந்தவுடனே எம்மாவுசுக்கு சீடர்களோடு நடந்து சென்று கொண்டிருக்கிறார். வார்த்தைகளை பகிர்கிறார். அவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. அப்பத்தை பெறுகின்ற பொழுதுதான் அவர்களுடைய அகக்கண்கள் திறக்கப்பட்டதாக விவிலியம் சொல்கிறது என்று சொன்னால், ஆண்டவர் நம்மில் உறவாடுகிறார், நம்மில் வாழ்கிறார் என்று சொன்னால், நற்கருணையை உண்டு அதன் பலத்தை பெற்று நாம் வாழ்கின்ற பொழுதுதான் நாம் ஆண்டவரோடு இணைந்திருக்கின்றோம். ஆண்டவரோடு இணைந்திருக்கிறோம் என்று சொன்னால் திருப்பலி என்பது எவ்வளவு மகத்துவம் நிறைந்த பலி என்பதை நீங்கள் இன்று சிந்தித்து பாருங்கள். குருவானவர் ஒவ்வொரு பலியிலும் அப்பத்தையும் ரசத்தையும் வசீகர வார்த்தைகளால் சொல்லி அதை ஆசீர்வதித்து அதை விட்டு கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மோடு வாழ்கிறார், நம்மோடு இருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நாம் உணர்ந்து கொள்வோம். எனவே திருப்பலியுடைய மகத்துவத்தை அறிந்த நாம் இனியாவது வாரத்துக்கு ஒரு முறை நாம் திருப்பலி கண்டு ஆண்டவரை உண்ணுவோம், உண்டு ஆன்ம பலம் பெறுவோம் என்பதை இந்த நேரத்தில் நாம் சிந்தித்து பார்த்து ஒரு நிமிடம் நமது கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பான ஆண்டவரே, ஆசீர்வாதத்தின் தெய்வமே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இதோ நற்கருணையுடைய மகத்துவத்தை தெரிந்து கொண்ட நாங்கள் இனியாவது ஒவ்வொரு திருப்பலியிலும் நீர் எங்களோடு வருகிறீர், எங்களோடு இணைந்திருக்கிறீர், எங்களை ஆசீர்வதிக்கிறீர், உமது ஆவியின் வரங்களால் எங்களை நிரப்புகிறீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து நீர்தாமே எங்களை வழிநடத்துகிறீர், எங்களுக்கு ஆன்ம பலனை தருகிறீர். நீர் தருகின்ற ஆன்ம பலம் எங்களுக்கு ஒரு வாரம் தாக்கு பிடிக்கிறது ஆண்டவரே. நித்தம் நித்தம் திருப்பலி காண இயலாத எம் போன்றவர்களுக்கு நாங்கள் வாரத்தில் ஒரு முறையாவது ஒரு திருப்பலி கண்டு நற்கருணை அருந்த வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே எங்கள் உணர்த்தியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து உமது நற்கருணையின் மகிமையை உணர்ந்தவர்களாக இயேசுவினுடைய திரு உடல் திரு ரத்தத்தை உண்கிறோம் பருகுகிறோம் என்கிற இவ்வளவு நாளும் நாங்கள் எங்களுக்கு இருந்த சந்தேகங்களை எல்லாம் போக்கி இனி நீர் அதில் வாழ்கிறீர் என்பதை நாங்கள் முழுவதுமாக ஏற்றுக்கொள்கின்ற உணர்கின்ற சக்தியை ஆற்றலை தந்தமைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த காலை வேளையில் நற்கருணையை பற்றி ஒரு அற்புதமான ஒரு உரையை நிகழ்த்தியதற்காக உங்களுக்கு நன்றி ஆண்டவரே. தூய ஆவியானவர் வடிவிலே நீர் தாமே எங்களோடு இருக்கிறீர் என்பதை உணர்ந்தவர்களாக, நற்கருணையை மகிமையை உணர்ந்தவர்களாக நாங்கள் தொடர்ந்து எங்கள் திரு அவையிலே பயணிக்க தேவையான அருளை ஆற்றலை தந்தருள வேண்டும் என்று மீட்பராம் இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.